தேர்தல் ஆணையம் ராகுல் காந்திக்கு எதிராக ஒரு பிரஸ் மீட் நடத்திருக்கு. என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்று மன்னிப்பு கேளுங்க, இல்லை நீங்கள் சொன்ன குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் பிரமாண பத்திரம் வந்து தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க.
பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யுங்கன்னு மட்டும் சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, அதை தாண்டி ஒன்று எலெக்ஷன் கமிஷன் சொல்லுது. நீங்கள் தாக்கல் செய்த பிரமாண பத்திரம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை என்றால், தப்பாக இருந்தா அப்படின்னு சொல்ல வரல, ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லாமல் இருந்தால் உங்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு சம்மதம்னு எழுதி கொடுங்கன்றாங்க.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்ன குற்றச்சாட்டுகள் உண்மைன்னா பிரமாண பத்திரம் கொடுத்துட்டு போகலாம்ல, ஏன் தாமதிக்கிறீங்க?
பிரமாண பத்திரம் எது கொடுக்கணும்னு கேட்குறேன். நான் வந்து என்ன சொல்கிறேன், இங்கே பாரியா, நீ கொடுத்துருக்க பேப்பர் பூரா காப்பி அடித்த பேப்பர்னு நான் சொல்கிறேன். நான் காப்பி அடித்தேன்னு நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்னு கேட்டால் எப்படி இருக்குது? இந்த பாரியா காப்பி அடிச்சிருக்கிற, இந்த கொஸ்டின் அந்த கொஸ்டின் ஒரே மாதிரி ஆன்சர் எழுதி வச்சிருக்க பாரு அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் நீ தான் ப்ரூவ் பண்ணணும். இல்லை இல்லை நான் தப்பு பண்ணலை அப்படின்னு. ஒரு நபரின் புகைப்படத்தை வச்சு வேற வேற பேரில் ரெண்டு மூணு ஓட்டர் ஐடி. அதை விட ஒரு கொடுமை என்னென்னா, ஒருத்தருக்கு வந்து வயசு ஐம்பத்தி நாலாம், அவருக்கு மொத்தம் ஐம்பது பிள்ளைங்களாம். மொதல் பையனுக்கு வயசு எழுபத்தி நாலாம். அப்பாவோட இருபது வயசு பெரிய பையன் எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியல.
அதுதான் அவர் எலெக்ஷன் பூத்தில் நடந்த சிசிடிவி காட்சிகளை கேட்குறாரு. அதை நீங்கள் பார்க்கறதே பல வருஷமாக ஆகும், அதை வாங்கி என்ன பண்ண போறீங்கன்னு கேட்குறாரு.
அதை பற்றி உன் பிரச்சனை என்ன? அது வந்து ப்ரைவசி, பெண்கள்லாம் வருவாங்க, அதெல்லாம் காட்ட சொல்கிறீங்களா? இல்லை அந்த ஓட்டிங் மிஷினில் அவங்க ஓட்டு போடுறதையும் வீடியோ எடுத்து காட்ட சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை,
இதுக்கு பிரகாஷ் ராஜ் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார் பதில். அது என்ன ஓட்டிங் பூத்தா இல்லை பொ பொம்பளைங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற இடமா? அங்கே ப்ரைவசி போகுன்ற அந்த இடத்துல உள்ள பூத்துக்குள்ளே கொண்டு போய் கேமரா வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த பெண்கள்கிட்ட எல்லாம் பர்மிஷன் கேட்டுட்டா நீ வச்ச?
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் krishnavel அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
rahul gandhi அவர்கள் தேர்தல் ஆணையத்தை பிடிச்சி அடி அடின்னு அடிச்சாருன்னா அந்த ஒரு ப்ரெஸ் மீட்டு இந்தியாவே ஆட்டம் கண்டது. அதாவது வாக்காளர் பட்டியலில் என்னென்ன முறைகேடுகள் நடந்திருக்கு, கிட்டத்தட்ட ஒரு ஸ்கேம் தான் அது, அரசியலமைப்புக்கே எதிராக நடந்துக்கிறீங்க அப்படின்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்து வச்சார். என்னென்ன குற்றச்சாட்டுகள்ன்றதை நம்ம ஏற்கனவே வீடியோவை போட்டிருக்கோம், அதை நம்ம இன்றைக்கும் நம்ம அதை பேசுவோம். ஆனால் தேர்தல் ஆணையம் ராகுல் காந்திக்கு எதிராக ஒரு ப்ரெஸ் மீட்டு நடத்திருக்கு. என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்று மன்னிப்பு கேளுங்க, இல்லை நீங்கள் சொன்ன குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் பிரமாண பத்திரம் வந்து தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க, எப்படி புரிஞ்சுக்கிறது?
பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யுங்கன்னு மட்டும் சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, அதை தாண்டி ஒன்று எலெக்ஷன் கமிஷன் சொல்லுது. அப்படி நீங்கள் தாக்கல் செய்த பிரமாண பத்திரம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை என்றால், தப்பாக இருந்தா அப்படின்னு சொல்ல வரல, ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லாமல் இருந்தால் உங்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு சம்மதம்னு எழுதி கொடுங்கன்றாங்க. எலெக்ஷன் கமிஷன் இன்னொரு லைன் சேர்த்தே எழுதி கொடுத்துருக்கலாம், கேட்டிருக்கலாம். நாங்கள் அப்படி உங்கள் மீது நடவடிக்கை எடுக்கும்போது அந்த நடவடிக்கையின் தீவிரம் தாங்க முடியாமல் நீங்களே பண்ணிக்கிட்டா அதுக்கும் நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு சேர்த்து எழுதி கொடுங்கன்னு கூட கேட்டிருந்துருக்கலாம். அந்த அளவுக்கு படு மட்டமான முறையில் இந்த எலெக்ஷன் கமிஷன் நடந்து கொண்டிருக்கிறது. எலெக்ஷன் கமிஷன் ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடி.
கான்ஸ்டியூஷனல் பாடினா அவங்க வேறு எந்த அமைப்புக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு அர்த்தம். பிரதமருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, பிரசிடென்ட்டுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, கோர்ட்டுக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, யாருக்குமே பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாதுன்றது தான் ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடி அப்படின்னு சொல்கிறது. அது வந்து தனி அமைப்பு அது, சரியா? இன்னும் சொல்லப்போனால் தேர்தல் அறிவிக்கிறாங்கல்ல, அறிவிக்கும்போது அப்போது நடக்கும் ஆட்சிக்கு பெயர் வந்து அந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கிடையாது, the government of election commission தான் சொல்லுவாங்க. The government of election commission of இந்தியான்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அதிகாரம் படைத்த ஒரு அமைப்பு. அந்த அமைப்பில் இருக்கும்போது அதிகாரம் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு அதிகம் இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ பொறுப்பு இருக்குது. எலெக்ஷன் கமிஷன் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் பேசிய பேச்சுக்களாகத்தான் நம்ம இதை பார்க்கணும்.
இப்போ ரெண்டு பேருமே என்ன குற்றச்சாட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு விஷயத்த வந்து மீன் பண்ணுறாங்க. தேர்தல் ஆணையம் வந்து அரசியலமைப்பிற்கு எதிராக நடந்துக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்தை ராகுல் காந்தி சொல்கிறாரு. ரா ராகுல் காந்தியை தேர்தல் ஆணையம் என்ன சொல்றா, நீங்கள் அரசியலமைப்புக்கு எதிராக நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லுது. இப்போ என்ன பிரச்சனை நடக்குது அங்கே?
அதாவது ராகுல் காந்தி அரசியல் அமைப்புக்கு எதிராக என்ன நடக்கிறாரு? அவர் எதிர்கட்சியோட வேலையை செய்கிறார். எதிர்கட்சியோட வேலை என்ன? இருக்கக்கூடிய கான்ஸ்டியூஷனல் பாடி எல்லாமே அந்த கான்ஸ்டிடியூஷனில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதன்படி நடக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிற அதை கண்காணிப்பது தான் எதிர்கட்சியோட வேலை. ஆளுங்கட்சியோட வேலை அந்த கான்ஸ்டியூஷனுக்கு உட்பட்டு சட்டங்களை இயற்றி ஆட்சியை செய்வது. அதை மீறாமல் இருக்காங்களா எல்லாரும் அப்படின்னு பார்க்குறது தான் இவர எதிர்கட்சியோட வேலை. அப்போ அந்த எதிர்கட்சியின் வேலையாகிய கான்ஸ்டியூஷன் பாடி வந்து ஒழுங்காக வேலை செய்தா இல்லையான்றதை அவர் கண்காணிக்கிறார். கண்காணிப்பது ஒரு எதிர்கட்சியின் வேலை, விமர்சனம் வைப்பது எதிர்கட்சியின் வேலை.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்ன குற்றச்சாட்டுகள் உண்மைன்னா பிரமாண பத்திரம் கொடுத்துட்டு போகலாம்ல, ஏன் தாமதிக்கிறீங்க?
பிரமாண பத்திரம் எது கொடுக்கணும்னு கேட்குறேன். நான் வந்து என்ன சொல்கிறேன், இந்த பாரியா நீ கொடுத்துருக்க பேப்பர் பூரா காப்பி அடித்த பேப்பர்னு நான் சொல்கிறேன். நான் காப்பி அடித்தேன்னு நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்னு கேட்டால் எப்படி இருக்குது? இந்த பாரியா காப்பி அடிச்சிருக்கிற இந்த கொஸ்டின் அந்த கொஸ்டின் ஒரே மாதிரி ஆன்சர் எழுதி வச்சிருக்க பாரு அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் நீ தான் ப்ரூவ் பண்ணணும், இல்லை இல்லை நான் தப்பு பண்ணலை அப்படின்னு. ஸோ என்ன குற்றச்சாட்டுன்றதை அவர் சொல்லிட்டார். சொன்னதுக்கு அப்புறம் அது குற்றம் இல்லைன்னு நீ நிரூபிக்கணும். அதை விட்டுட்டு இல்லை இல்லை அதை குற்றம்னு நீ தான் நிரூபிக்கணும், குற்றம்னு தான் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன, இப்போ உதாரணத்துக்கு எடுத்தோம்னா முதல் குற்றம்னு அவர் சொல்கிறது என்னென்னா டூப்ளிகேட் ஓட்டர்ஸ். ஒருத்தரே நாலஞ்சு ஓட்டு வச்சிருக்கிறார். ஒரே கான்ஸ்டியூஷனில் ஒரு மூணு பூத்தில் நாலு பூத்தில் அவருக்கு ஓட்டு இருக்குது. இதை தாண்டி லக்னோலலாம் ஓட்டு இருக்குது, மகாராஷ்டிராவில் ஓட்டு இருக்குது, ஹரியானாவில் ஓட்டு வச்சிருக்கிறாருன்றாங்க.
பெங்களூரில் ஓட்டு
இப்போ இப்படி ஒரு முதல் குற்றச்சாட்டு. ரெண்டாவது குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாரு அப்படின்னா ஃபேக்கு. அதாவது வாக்காளர் அடையாள அட்டையில் அதுக்கு பேரே என்னது, எபிக்னு பேர். நிறைய பேருக்கு அந்த எபிக்ன்றது வந்து கேள்விப்பட்டிருப்பாங்க, என்னென்னு முழுசாக தெரியலன்னா தெரிஞ்சிருக்கலாம். ஒருவேளை தெரியாதவர்களுக்கு நம்ம சேர்த்து சொல்லிடலாம். எலக்டோரல் ஃபோட்டோ ஐடென்டி கார்டு அப்படிங்கிறது அதோட ஃபுல் பேர். எலக்டோரல் ஃபோட்டோ ஐடென்டி கார்டுன்னு தான் எபிக்ன்றது பேர். அந்த எபிக்கில் ஃபோட்டோ ஐடென்டி கார்டுன்னு சொல்கிற கார்டில் ஃபோட்டோவே இல்லை. ஃபோட்டோவே இல்லாமல் அது எப்படா ஃபோட்டோ ஐடி கார்டு? அது முதல் குற்றச்சாட்டு. ரெண்டாவது குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தோம்னா, பேரை போட்டு கீழே வீட்டு அட்ரஸ் ஜீரோன்னு போட்டிருக்காங்க. ஜீரோன்னு ஒரு வீட்டு நம்பர் இருக்குமா? சரி. மூணாவது குற்றச்சாட்டு, அப்பா பேர் ஏஎஸ்டிஎஃப்ஜிஎஃப்.
டிஜேஐஏஐ.
ஆமாம், அதை கூட ஏஎஸ்டிஎஃப்ஜிஎஃப்னு ஒழுங்கா அடிக்க தெரில. ஏன்னா அதுதாங்க டைப்ரைட்டிங்கில் பேசிக் பாடம். இப்படி ரெண்டு கையை தூக்கி நடுவில் வச்சேன்னா ஏஎஸ்டிஎஃப்ஜிஎஃப், அப்புறம் கோலன் எல்கேஜேஹெச்ஜே, இது இப்படி தான் டைப்பிங் அடித்து அடித்து கற்றுப்பாங்க முத முதல்ல. அதை கூட ஒழுங்கா அடிக்க தெரியாமல் என்னத்தையும் அடித்து வச்சிருக்கிறாங்க. நாலாவது குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாருன்னா, ஒரே வீட்டில் ஐம்பது பேர் இருக்காங்க, எண்பது பேர் இருக்காங்க, அறுபது பேர் இருக்காங்க. அதுலேயும் பார்த்தா ஒரு பியர் கிளப்பாக அது. அந்த பியர் கிளப் அட்ரஸில் அறுபத்தஞ்சு ஓட்டு இருக்குது. ஒரு வீடு, ஒரு சிங்கிள் ரூமு. இப்போ நம்ம இந்த ஸ்டூடியோ இந்த ரூமே சின்ன ரூம் தான், இதை விட சின்ன ரூமு, அதில் எண்பது பேர் இருக்காங்க. என்ன அட்ரஸ்? இதை கேட்க போனால் பக்கத்தில் இருக்கவங்கலாம் அடிக்க வராங்க. இதை அப்புறமா இந்தியா டுடே போன்ற சில பத்திரிகைகள்லாம் நேராகவே போய் ஃபோட்டோலாம் எடுத்து வீடியோலாம் எடுத்து போட்டாங்க. இது அடுத்த குற்றச்சாட்டு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஒரு நபரின் புகைப்படத்தை வச்சு வேறு வேறு பேரில் ரெண்டு மூணு ஓட்டர் ஐடி. அதை விட ஒரு கொடுமை என்னென்னா, ஒருத்தருக்கு வந்து வயசு ஐம்பத்தி நாலாம், அவருக்கு மொத்தம் ஐம்பது பிள்ளைங்களாம். மொதல் பையனுக்கு வயசு எழுபத்தி நாலாம். அப்பாவோட இருபது வயசு பெரிய பையன் எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு கள்ள ஓட்டு போட்டு பார்ப்போம். கள்ள ஓட்டும் போட முடியலன்னா இந்த மாதிரி திருட்டுத்தனம் பண்ணி இதை வச்சு ஓட்டு போடுவோம்.
அதுதான் அவர் எலெக்ஷன் பூத்தில் நடந்த சிசிடிவி காட்சிகளை கேட்குறாரு. அதை நீங்கள் பார்க்கறதுக்கே பல வருஷமாக ஆகும், அதை வாங்கி என்ன பண்ண போறீங்கன்னு கேட்குறாரு.
அதை பற்றி உன் பிரச்சனை என்ன? நீ ஏழு அடிக்கு மூணு அடுக்கு பிரிண்ட் அவுட் கொடுத்ததை வச்சு நாங்கள் ஆறு மாதத்தில் பார்த்துட்டோம்ல, உனக்கு என்ன பிரச்சனை? இதில் வேறு சொல்லியிருக்காரு என்ன எலெக்ஷன் கமிஷனர் வந்து, அது வந்து ப்ரைவசி, பெண்கள்லாம் வருவாங்க, அதெல்லாம் காட்ட சொல்கிறீங்களா? இல்லை அந்த ஓட்டிங் மிஷினில் அவங்க ஓட்டு போடுறதையும் வீடியோ எடுத்து காட்ட சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இல்லை,
இதுக்கு பிரகாஷ் ராஜ் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார் பதில். அது என்ன ஓட்டிங் பூத்தா இல்லை பொ பொம்பளைங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற இடமா? அங்கே ப்ரைவசி போகுன்ற அந்த இடத்துல உள்ள பூத்துக்குள்ளே கொண்டு போய் கேமரா வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த பெண்கள்கிட்ட எல்லாம் பர்மிஷன் கேட்டுட்டா நீ வச்ச? இல்லை ஓட்டர்கிட்ட பர்மிஷன் கேட்டியா என்ன வீடியோ எடுக்க போகிறேன்னு? என்ன வீடியோ எடுக்கணும்னா என்கிட்ட பர்மிஷன் வாங்கணும் நீ. இது எல்லாத்த விட கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கா கொடுமைன்னு சொல்கிறத விட கொடுமையான காமெடின்னு சொல்லலாம். வாக்காளர் அடையாள அட்டையிலேருந்து நிறைய பேர் நீக்கிட்டாங்க பீகாரில். நீக்கிட்டு ஒருத்தரை சேர்க்கணுன்னா என்ன கேட்குறாங்க, உன் பர்த் சர்டிஃபிகேட் கொண்டு வா, உங்கள் அப்பா பர்த் சர்டிஃபிகேட்டும் கொண்டு வா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே இன்றைக்கி அந்த பேட்டியில் கேட்கும்போது சொல்கிறாங்க, ஏன் ஜீரோன்னு போட்டிருக்கு அப்படின்னு கேட்டால், வீடு இல்லாதவர்களுக்கும் நாங்கள் ஓட்டர் ஐடி கொடுப்போம். டேய், ஓட்டர் ஐடி வேணும்னு போய் நான் கேட்டால் குடியிருப்பு சான்றிதழ் கொண்டு வான்ற. ஏன்டா ஜீரோன்னு போட்டேன்னு கேட்டால், அதாவது அப்படி, அதாவது நீ குடியிருப்பு சான்றிதழ் கொடுக்கல அதனால உன்னை நீக்கிட்டேன்னு சொல்கிற. இங்கே கேட்டால் என்ன சொல்கிற, அது வீடு இல்லாதவங்களுக்கும் நாங்கள் வா கொடுக்குறோம், அதுக்காக தான் ஜீரோன்னு போட்டோன்ற. அப்பா பேர் ஏன்டா ஏஎஸ்டிஎஃப்னு போட்டுருக்கோன்னா, அப்பா பேர் தெரியாதவங்களுக்காக நாங்கள் அப்படி ஒன்று போட்டிருக்கோம் அப்படின்னா. இங்கே அப்பா கிட்ட பர்த் சர்டிஃபிகேட் கொண்டு வான்ற, பேரை நீக்கிட்டு என்ன சொல்கிற, பர்த் சர்டிஃபிகேட் கொண்டு வான்ற. அவனுக்கு ஏன்டா கொடுத்துருக்க, அது டூப்ளிகேட் இல்லடா அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை அது அப்பா பேர் தெரியாது அவங்களுக்கு, அதுக்காக அந்த மாதிரி போட்டு கொடுத்துருக்குறோம், ஜி ஏஎஸ்டிஎஃப்லாம் போட்டு கொடுத்துருக்குறோம் அப்படின்னு உளறாங்க. அப்போ இது பட்டவர்த்தனமாக தேர்தல் ஆணையம் இந்தியா முழுக்க ஒரு பெரிய ஃப்ராடு பண்ணியிருக்காங்க. நாம் போன எலெக்ஷன் அப்போ நம்ம பேசினப்போ நான் சொன்ன ஞாபகம் இருக்கா ஒரு விஷயம், பாஜக ஸ்டேட் வைஸ் நாம் நம்பர் போட்டு கொடுத்தேன், நூற்றி ஐம்பது சீட்டுக்கு மேலே வராது. அதிலும் குறிப்பாக உத்தரப்பிரதேசில் நம்ம சொன்ன நம்பர் ஒன்று கூட மிஸ் ஆகலை. அப்போ நாம் அவ்வளோ தூரம் கணக்கு போட்டு பார்த்து அவங்க நூற்றம்பது சீட் தாண்ட முடியாதுன்னு நம்ம சொல்லி வச்சுருந்தோம். ஆனால் என்ன நடந்தது, எப்படி இரநூத்தி நாற்பது சீட் வந்தாங்க? அப்போ முழுக்க முழுக்க ஃப்ராடு பண்ணி தான் வந்திருக்கிறாங்க.
நிர்மலா சீதாராமன் அவருடைய கணவர் என்ன சொல்றாருன்னா, இந்த டேட்டாவெல்லாம் வச்சு பார்க்கும்போது நூற்றி இருபது சீட்டு தான் வந்து பாஜகவால் ஜெயிச்சிருக்க முடியும், இப்போ இந்த குளறுபடியெல்லாம் இன்னும் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ம் அதை அதை தான் நான் சொன்னேன். நம்ம வந்து அப்போ சொன்னது நூற்றம்பது சீட்டு கிட்ட வரும்னு சொன்னோம். அந்த நூற்றம்பதுக்கும் நூற்றி இருபதுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றும் கிடையாது.
இல்லை, இப்போ ஓட்டுன்றது நம்ம உலக நாடுகளில் இருக்கிற எல்லாருக்குமே இருக்கிற உச்சபட்ச உரிமை. இப்போ அது இருந்தால் தான் நம்ம மதிப்போம். நம்ம ஓட்டுரிமை இல்லைன்னா என்ன நிலைமைக்கு ஆளாகும்ன்றது உலக நாடுகள் ஃபுல்லாக இருக்கிற அனைத்து மக்களுக்குமே நடந்த அநீதிகளை வந்து நம்ம பார்க்க முடியும். இப்போ அதையே வந்து பறிக்கிறாங்க. இன்னொன்று பறிக்கிறது, அதான் இப்போ பறிக்கிறது இன்னொரு சைடு, அதை நம்ம இன்னும் டிஸ்கஸ் பண்ணுவோம்.
படிக்கிறது
இப்போ இந்த பக்கம் நம்ம யாருக்கு ஓட்டு போகிறோம், நம்ம இப்போ நான் வந்து ஒரு நேர்மையாக ஓட்டு போகிறேன்னா எனக்கு பக்கத்தில் பத்து பேர் நேர்மை இல்லாதவன் ஆளே இல்லாதவனா ஓட்டு போட்டு போகிறான். இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதை வந்து ரெண்டு விஷயம் இதில் நான் சொல்லணும். ஒன்று, முதல் விஷயம் என்னன்னா ப்ரூஃப். ப்ரூஃப் வந்து ரெண்டு ஆங்கிளில் சொல்லணும். ஒன்று வந்து ஜெர்மன்லலாம் முதல்ல இந்த ஓ இவிஎம்ஐ ஏன் தூக்குனாங்கன்னா, முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அப்போ ரெண்டு பேர் போய் கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. ஐயா இங்கே பாருங்கள், இது வாக்குச்சீட்டு, அவர் ஆஃபீஸர் என்கிட்ட கொடுக்குறாரு. நான் ரகசியமாக கொண்டு போய் எனக்கு பிடிச்ச சின்னத்தில் சீலை போடுறேன், மடிக்கிறேன், கொண்டு வந்து பொட்டிக்குள்ளே நான் போட்டேன். பொட்டி பூட்டி இருக்குது, சீல் பண்ணியிருக்கு. இப்போ எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும் இந்த பேப்பரில் நான் எந்த இடத்துல சீல் குத்துனேன், அந்த சீலோட அந்த ஓட்டு அந்த கட்சிக்கு நானே உள்ளே போட்டுட்டேன் அப்படின்றது எனக்கு தெரியும். இந்த இவிஎம் மிஷினில் எனக்கு எப்படி தெரியும்? நான் அமுக்கிறேன், ஒரு லைட் எரியுது இங்கே. அந்த லைட் எரிஞ்சதுக்கப்புறம் நான் எந்த சின்னத்தில் பதிவு பண்ணணும் அந்த சின்னத்தில் தான் உள்ளே போய் எலக்ட்ரானிக்காக பதிவாச்சு அப்படின்னு எனக்கு எப்படி தெரியும்?
அதை எப்படி நிரூபிப்பீங்க? இப்போ இந்த பேப்பர் ஓட்டில் நிரூபிக்க எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரூஃப் கிடைக்குது இல்லை, அதுக்கு சமமான ஒரு ப்ரூஃப் எனக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ ஜெர்மன் கோர்ட்டில் என்ன தீர்ப்பாச்சுன்னா, அது அதுக்கு சமமான ஒரு ப்ரூஃப் கொடுக்கவே முடியாது எலக்ட்ரானிக் ஓட்டிங்கில். அப்படின்னா இவிஎம் வேண்டான்னு தூக்கிட்டாங்க. இங்கே அதே கேள்வி வந்தபோது என்ன சொன்னாங்கன்னா, இங்கே பாருங்கய்யா, நீங்கள் ஓட்டு போடுற இது இருக்குது, அதுலேருந்து இந்த சென்ட்ரல் யூனிட்டில் வந்து கனெக்ட் ஆகிருக்கு, அதில் வந்து ஓட்டு பதிவாகுது, எந்த ஓட்டு பதிவாயிருக்குன்னு இங்கே விவிபேட்டை பிரிண்ட் அவுட் வந்துடுது. அப்போ நாங்கள் ப்ரூஃப் கொடுத்துட்டோம்ல அப்படின்னாங்க. இது காங்கிரஸ் பீரியடில் போடும்போது. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா பிரிண்டரை இடம் மாற்றிட்டாங்க. எப்படி இடம் மாற்றிட்டாங்கன்னா, முன்னாடி வாக்குப்பதிவு செய்கிற எந்திரம், அது பதிவாகிற எந்திரம், அதுக்கப்புறம் பிரிண்ட் அவுட்டு. அப்போ நீங்கள் போ அமுக்கின உடனே இவர் இந்த சின்னத்துக்கு போட்டிருக்காரு அப்படின்னு மெசேஜ் வருது. அந்த மெசேஜ் அந்த சென்ட்ரல் யூனிட்டில் போய் ரெக்கார்ட் ஆகுது. ரெக்கார்ட் ஆனவுடனே ஆமாம் இந்த சின்னத்தில் தான் பதிவாச்சுன்னு சொல்லி இந்த பிரிண்ட் அவுட்டு வெளியே வருது. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா பிரிண்டரை தூக்கி நடுவில் வச்சுட்டாங்க. சரியா? இப்போ என்ன நடக்குதுன்னா, நீங்கள் பதிவு இப்போ ஓட்டை போட்டோடனே எந்த சின்னத்துக்கு அமுக்குனேன்னு இங்கே பிரிண்ட் அவுட் வந்துடுது. அதுக்கப்புறம் இன்ஃபர்மேஷன் சென்ட்ரல் யூனிட்டுக்கு போகுது. போனதுக்கப்புறம் அது அந்த சின்னத்துக்கு தான் பதிவாச்சா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும்? இது எப்படின்னா, இது வந்து முன்னாடி அமெரிக்காவில் சா பேங்கிங் செக்டாரில் வந்து இது வந்து கதையாக நடந்ததான்னு தெரியாது. ஆனால் இப்படி ஒரு விஷயம், ஒரு செய்தி உலாவுது. அது செய்தியாகவும் இருக்கலாம், கதையாகவும் இருக்கலாம். என்னென்னா, ஒரு பேங்க்கில் வந்து சா மொத்தமாக ஆட்டோமேட் பண்ணாங்களாம். அதை சாஃப்ட்வேர் எழுத உட்காந்த ஆள் என்ன பண்ணான்னா, அவன் பேரை போய் அஃபிஷியலாக முதல்ல மாற்றிட்டு வந்துட்டான். இசட் இசட் இசட்
அதாவது ஆல்பாபெட்டில் கடைசியாக இருக்கிற மாதிரி.
மூணு இசட் மூணு இசட்டில் ஒருத்தர் உலகத்தில் பேரே இருக்காதுன்ற மாதிரி ஒரு பேரை ஒன்று பதிவு பண்ணி இப்போ அஃபிஷியலாக பேரெல்லாம் மாற்றிட்டு வந்து அந்த பேங்க்லேயே ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டானா. ஓப்பன் பண்ணிவிட்டு என்ன பண்ணியிருக்கிறான், நீங்கள் கால்குலேட் பண்ணுவீங்கல்ல, இப்போ மூணு ஒன்று டிவைடட் பை மூணுன்னு போட்டோன்னா என்ன வரும்? One point three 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 த்ரீன்னு வரும். நம்ம கணக்கு போடும்போது எப்படி கணக்கு போட்டுப்போம்? ஒன் பாயிண்ட் த்ரீ த்ரீ அப்படின்னு நிப்பாட்டிட்டு மிச்சத்தை விட்டுருவோம். கரெக்டாக? பணம் கால்குலேட் பண்ணும்போது இவன் என்ன பண்ணியிருக்கான், சாஃப்ட்வேரில் எல்லா கால்குலேஷன் போடும்போதும் பைசாவை நாலு டிஜிட்டுக்கு போடு அப்படின்னு சாஃப்ட்வேரில் எழுதிட்டான். எழுதிட்டு முதல் ரெண்டு டிஜிட்டை மட்டும் அந்த அக்கௌண்ட்டில் பதிவு பண்ணு, பேலன்ஸ் இருக்கிற அந்த மூணாவது நாலாவது டிஜிட் இருக்குல்ல பைசா, அதை கொண்டு போய் இருக்கிறதுல ஆல்ஃபபெட்டிக்கலில் கடைசி நேம் எந்த அக்கௌண்ட்டோ அந்த அக்கௌண்ட்டில் போட்டுரு அப்படின்னு ப்ரோக்ராம் எழுதிட்டான். ஆறு மாதம் கழித்து பார்க்குறாங்க, இந்த ஒரு அக்கௌண்ட்லேருந்து மட்டும் பல மில்லியன் டாலர்ஸ் வெளியே போயிருக்கு வேறு பேங்க்குக்கு.
அதுக்கப்புறம் எப்படான்னு கண்டுபிடிச்சாதான் தெரியுது இந்த பைசா கணக்கு. இப்போது one point three three one five அப்படின்னு இருக்குன்னு அந்த point one five point one ஃபைவாக சேர்ந்துக்கிட்டே வந்ததுன்னு வச்சுக்க, அதுவே பைசா ரூபாயாக மாறிடும். இது மாறி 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 இவன் அக்கௌண்ட்டில் சேர்ந்துக்கிட்டே இருந்திருக்குது. இவரும் பேங்க்கு கண கவனிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த அமௌண்ட்டை டக்கு டக்குன்னு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறது. பை கிரெடிட் மட்டும் தான் இருக்கும் அதில், கரெக்டாக? அது மாதிரி உழக்கூடிய அஞ்சாவது ஓட்டு பூராமே தாமரையில் போடு அப்படின்னு சொல்லி அவன் ஒரு லைனை எழுதியிருந்தா வேலை முடிஞ்சு போச்சு.
வெறிநாய் கடிக்கெல்லாம் வந்து நீதிமன்றங்கள் சுமோட்டோவாக வழக்குகள்லாம் எடுக்கிறாங்க. இதில் நீதிமன்றம் ஒரு மௌனம் காக்குது. எதிர்கட்சிகள் மட்டும்தான் போராடிட்டு இருக்காங்க. இன்னுமே ஒரு ஸ்டேபிளாக இப்போது தேர்தல் ஆணையம் இவர்களை குற்றப்படுத்துகிற மாதிரி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வைக்கிறாங்க.
ஒரே தீர்வு இவிஎம் தூக்குறது மட்டும்தான். பழையபடி பேப்பர் ஓட்டு தான், சரியா?
இல்லை, பேப்பர் ஓட்டுனாலும் உங்களுக்கு இங்கே ஓட்டு லிஸ்ட்லேயே உங்களுக்கு குளறுபடிகள் இருக்கே.
இல்லை, அதுக்கு அடுத்தால வரும். முதல் தீர்வு வந்து பேப்பர் ஓட்டு. இன்னொன்று என்னென்னா, இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தூக்குறாங்க பார்த்தீங்களா, இது வந்து சைக்காலஜிக்கலாக கொடுக்குற ஒரு ஷாக்கு. அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரில் எத்தனை பேர் திரும்ப வந்து அப்ளை பண்ணுவான்னு சொல்லு. அவன் அவனுக்கு ஆயிரம் வேலை இருக்குது. முதல்ல ஆயிரம் வேலை இருக்குன்றது வேற. முதல்ல இவங்க வந்து யாரெல்லாம் நீக்கணும்னு வெளியே சொல்லவே மாட்டேன்ட்டாங்க. சொன்னாதானே என்னை வச்சிருக்கியா நீக்கியிருக்கியான்னு தெரியும். வச்சிரு நீக்கிட்டேன்னு நீ சொன்னா கூட மறுபடியும் போய் பதிவு பண்ணுற அளவுக்கு எனக்கு டைம் இருக்கணும்.
இல்லை, டைமே வைக்கல, அவங்க ஒன் மந்த்துக்குள்ளே எல்லாத்தையும் போட்டு முடிச்சிட்டாங்க.
இல்லை, நீ டைமே கொடுத்து நீ டைம் கொடுக்கறதுக்கு முன்னாடி என்ன சொல்லணும், எனக்கு நீ இன்டிமேஷன் கொடுக்கணும் என்னை நீக்கியிருக்கேன்னு. அந்த இன்டிமேஷனே வரல. அந்த இன்டிமேஷனே வந்தால் கூட நான் ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்த்துட்டு இருக்கேன். அப்போ தான் எனக்கு மூணு வேளை சோறு. நான் மூணு வேளை சோறுக்கு பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்க்கறதுக்கு வேலையை பார்ப்பேனா, இல்லைன்னா எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸில் வந்து க்யூவில் நிற்பேனா?
இப்போ அவங்களுக்கெல்லாம் ஜீரோ டிஜே எல்லாம் போட்டு கொடுக்க வேண்டியது தானே.
அதை அதைத்தான் நான் கேட்குறேன். நீக்கணும்னா நீ நீக்கிட்டு சே சேர்க்கணும்னா எல்லா டாக்குமெண்ட்டும் எடுத்துட்டு வாண்டுற. இப்போ கண்ட மாதிரி நீ சேர்த்து வச்சிருக்கேன்னா இல்லை, ஓ வீடு இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, அப்பா இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்ற. டே அப்பா இருக்காரா அப்படின்னு சொல்லி ஒரு பேரை சொன்னால் அதெல்லாம் இல்லை, அவர் இருக்காருன்னு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வான்ற.
இப்போ இந்த சிஸ்டமில் இருக்கிற குளறுபடியை எப்படி மாற்றுறது?
அது ஒரு பெரிய ப்ராசஸ் தான்.
இப்போ வழக்குகள் போடணும், வழக்குகள் நடத்தணும்.
வழக்குகள் போடுறது மட்டும் இல்லை, இதை பற்றி பத்திரிகைகள் இன்னும் நிறைய பேசணும். இன்னும் சொல்லப்போனால் இந்த பிரச்சனையை பற்றி தமிழ்நாட்டில் மட்டும்தான் நம்ம எனக்கு தெரிஞ்சு பேசிகிட்டு இருக்கோம். வேறு எங்கேயுமே யாரும் பெருசாக கண்டுக்கல. இன்றைக்கி அகிலேஷ் யாதவ் வந்து பேட்டி கொடுத்துருக்கிறார், நான் பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணிட்டேன்.
பல வருடங்களுக்கு முன்பே பண்ணியிருக்கேன் நான் அப்படின்னு சொல்கிறேன்.
ஆ அப்போ இதுக்கு முடிவு என்னென்னா, எலெக்ஷன் கமிஷன் தான் தோன்றித்தனமாக நடப்பது மட்டும் இல்லை,
இல்லை, ஓட்டர் அதிகாரி யாத்திரான்னு ஒரு நத்துற அளவுக்கு இந்தியா போயிடுச்சுன்றது தான்.
அது மட்டும் இல்லை. இப்போ என்ன என்கிட்ட கேட்டிங்கன்னா இன்னொன்று என்ன செய்யணும்னா, எதிர்கட்சிகள் எலெக்ஷன் கமிஷனரை இம்பீச் பண்ணணும்னு சொல்லி மூவ் பண்ணணும். ஒரு தீர்மானத்தை கொண்டு வரணும். கொண்டு வந்து அந்த தீர்மானத்தின் மீது விவாதம் நடத்தணும் பார்லிமெண்ட்டில்.
ஏன்னா இப்போ எலெக்ஷன் கமிஷன் எப்படி நடக்குதுன்னா, நான் எனக்கு மீறின அதிகாரம், எனக்கு சுப்ரீம் கோர்ட்டே என்னை ஒன்றும் பண்ண முடியாதுடா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு திமிரா பேசுகிறாங்க. அப்போ அவரை பதவியை விட்டு நீக்கணும்னா பார்லிமெண்ட்டில் தான் நீங்கள் தீர்மானம் போட்டு இம்பீச்மெண்ட் கொண்டு வரணும்.
ஆக்சுவலாக அது இது வந்து ஒரு ஸ்டார்டிங் தான். இவங்களுக்கு வந்து ஒரு லாங் டேர்ம் கனவு இருக்குது. இப்போ தேர்தல் ஆணையத்தில் சீஃப் ஜஸ்டிஸ் இருந்தார், எதிர்கட்சி தலைவர் இருந்தார், அவங்கள தூக்கிட்டாங்க. அவங்க ஆட்களே கேபினெட் மினிஸ்டர், எதிர்கட்சி தலைவர், பிரதமர், இவங்க மூணு பேர் வச்சு எல்லாத்தையும் இது பண்ணிட்டாங்க.
அதாவது இந்த அந்த இந்த படத்தில் சொல்ல மாதிரி தான், இதுக்கு உருட்டவே வேணாமா, அது ஏன் உருட்டணும், அப்படியே வச்சிட வேண்டியது என்னன்னு அந்த ரேஞ்சுக்கு தான் போயிடுச்சுன்னாலும், இப்போ முதல் வேலை வந்து இதை வந்து ஒரு நாடு தழுவிய ஒரு மூவ்மெண்ட்டாக மாற்றினா மட்டும்தான் ஏதாவது நடக்கும். இல்லாத வர எலெக்ஷன் கமிஷனும் அசைஞ்சு கொடுக்குற மாதிரி தெரில, சுப்ரீம் கோர்ட்டும் கடுமையாக நடவடிக்கை எடுக்கிற மாதிரியும் தெரியல. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு லிமிட் இருக்குது, அந்த லிமிட்டை தாண்டி அவங்க வந்து எலெக்ஷன் கமிஷன் மேலே நடவடிக்கை எடுக்க முடியாது. ஏன்னா கான்ஸ்டியூஷன் அப்படி இருக்குது. அந்த கான்ஸ்டியூஷனில் சொல்லியிருக்கிற சட்டப்ப ஒரு லிமிட்டை மீறி சுப்ரீம் கோர்ட் உள்ளே வர முடியாது. இல்லை இப்போ சுப்ரீம் கோர்ட்டு திடீர்னு முடிவு பண்ணி மோடி சரியில்லைப்பா, நாங்கள் அவரை பதவி விட்டு தூக்கிறதுக்கு ஆர்டர் போடுறோன்னு போட முடியுமா? போட்டால் செல்லாது. அந்த மாதிரி தான் அவங்களுக்கு உள்ள ஜூரிஸ்டிக்ஷன் லிமிட்டேஷன்லாம் இருக்கும். அப்போ இது நாடு தழுவிய ஒரு பிரச்சனையாக மாறினா தான் ஒன்று அந்த ஞானேஸ்வர் அவரே வேலையை ரிசைன் பண்ணிட்டு போகணும், இல்லைன்னா பார்லிமெண்ட்டில் இம்பீச்மெண்ட்டுக்கு ஒரு தீர்மானம் கொண்டு வந்து.
இல்லை, நீதிமன்றங்கள் அந்த தேர்தல் பத்திரம் ப காசுக்காக தேர்தல் பத்திரம் கொடுத்தாங்களா, அந்த வழக்கில் அதில் நடந்துக்கிற கெடுபிடி வந்து இதில் காட்ட மாட்டேன்றாங்களேன்னு ஒரு இது இருக்குல்ல.
இல்லை லிமிட்டேஷன் இருக்குன்னு சொன்னால அது வந்து ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்டது, இது பணம் சம்மந்தப்பட்டது இல்லை. ஸோ வாக்காளர் அடையாளத்துக்கு வாக்காளர் பட்டியலில் இவரை சேர்க்கறதுக்கு என்னெல்லாம் வேணுன்றதை நாங்கள் தான் தீர்மானம் பண்ணுவோம்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லுது. வேறு ஒன்றும் பண்ண முடியாது. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது, ஆர்டர் போடலை, ஆதாரையும் சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு வழிகாட்டுதல் தான் கொடுத்துருக்கே தவிர ஆர்டர் கூட போடல. ஏன்னா போட முடியாது, கான்ஸ்டியூஷன் எழுதப்பட்டது அப்படி. ஏன்னா அப்படி இருந்தால் தான் அது வந்து இண்டிபெண்ட்டாக இயங்க முடியும். அதை வந்து வேறு யாராவது குடைச்சல் கொடுப்பாங்கன்ற மாதிரி ஒரு அமைப்பாக இருந்ததுன்னா அந்த எலெக்ஷன் வந்து ரிக்டாக மாறிடும் அப்படின்றதுக்காக அப்படி எழுதி வச்சாங்க. ஆனால் அந்த அமைப்பில் உட்காந்துருக்க மனிதர்களை வந்து இவங்க ஃப்ராடாக மாற்றுவாங்கன்னு தெரியுமா நமக்கு? தெரியாதுல்ல. அதுதான் பிரச்சனையே. இப்போ என்னென்னா இதை வந்து இதை ஒரு அவேர்னஸ் கொண்டு வந்தால் ஆகணும். அவர் அத்வானி ரத யாத்திரா மாதிரி இவர் ஓட்சோரி யாத்திரான்னு ஒன்று எதையா ஒன்று ஆரம்பித்து பெரிய லெவலில் அதை பேச வச்சாதான் மற்ற மாநிலங்களில் இப்போ முழிச்சுப்பாங்க. இப்போது நான்லாம் ஆச்சரியப்பட்டேன், அண்ணாமலைக்கெல்லாம் எப்படா ஒரு லட்சம் ஓட்டுலாம் வந்தது அப்படின்னு. இதுதான் மேட்ரு. இல்லைன்னா எப்படி ஒரு லட்சம் ஓட்டுலாம் அண்ணாமலைக்கு யார் போடுவா? முதல்ல ஒரு லட்சம் ஓட்டு பிஜேபிக்கு அவன் போடுவான். அப்படி சொன்னால் பிஜேபிக்காரனே நம்ப மாட்டான். ஏ தமிழ்நாட்டில் நமக்கு ஒரு லட்சம் என்னைய கதை விடுற அப்படின்னு அவனே சொல்லுவான். அப்போ அண்ணாமலைக்கெல்லாம் ஒரு லட்சம் ஓட்டு எங்கேருந்து விழுந்தது? இப்படி தான் விழுந்திருக்கும். அப்போ இந்த ஓட்சோரி வந்து கர்நாடகாவில் இல்லை, மகாராஷ்டிராவில் இல்லை, தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. தமிழ்நாட்டிலையும் நடந்திருக்கு. நாற்பது சீட்டும் ஜெயிச்சிட்டோம். ஆனால் என்ன மார்ஜினில் ஜெயித்தோம்? பாஜ பாஜக வந்து என்ன மார்ஜின், என்ன என்ன ஓட்டு வாங்குச்சுன்றதை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. பல இடங்களில் ரெண்டாவது இடம் மூணாவது இடத்துலலாம் வந்து நிற்கிது.
அது ஆச்சரியம் தானே. பாஜக எப்படி மூணாவது இடத்துக்குலாம் வர முடியும்? வாய்ப்பே கிடையாது. அது நோட்டா பக்கத்தில் நின்றுட்டு இருந்த ஒரு கட்சி எப்படி திடீர்னு மூணாவது இடம் நாலாவது இடத்துக்குலாம் வரும்? அப்போ இங்கேயும் அந்த ஓட்சோரி நடந்திருக்கு. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பாஜக எதிர்ப்பு வந்து அவ்வளோ பெருசாக இருந்ததுனால அவன் பண்ண ஃப்ராடு வந்து அவனை ஒரு சீட்டு கூட வாங்க விடாமல் பண்ணுச்சு. ஆனால் மற்ற இடங்கள்ல சீட்டு வாங்கிட்டாங்க. அப்போ இங்கேயும் ஒரு அஞ்சு சீட்டு வாங்கியிருந்தா
இப்போ இப்போ தேர்தல் ஆணையம் ஒரு அச்சத்துக்குள்ளா இருக்கிறதுன்னு புரிஞ்சுக்கலாமா, இல்லை நான் தப்பே பண்ணல அதனால் ராகுல் காந்தியை கை நீட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு இருக்கிறாங்களா, எப்படி பார்க்குறீங்க?
அப்படின்னு இப்போதைக்கு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த நினப்பை வந்து தம்பி அப்படிலாம் கிடையாதுப்பா, உலகத்தில் வந்து இந்த இந்தியாவுக்குள்ளே யாருமே வந்து அளவில்லாத அதிகாரம் படைத்தவர்கள்லாம் யாருமே கிடையாது, எல்லாருக்கும் ஒரு லிமிட் இருக்குது அப்படிங்கிறத காட்டணும்னா ராகுல் காந்தி இதை வந்து மற்றொரு ஓட்சோரி யாத்ரா, பாரத் ஜோடா யாத்ரா மாதிரி இது ஒரு ஓட்சோரி யாத்ரான்னு மறுபடியும் ஆரம்பித்தாதான் மக்கள்கிட்ட மெசேஜ் போய் சேரும், இல்லைன்னா போய் சேராது.
இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த நேரத்தில் துணை குடியரசுத் தலைவர் இந்தியா கூட்டணியிலேருந்து யாரை நிறுத்தலாம்னு ஒரு மீட்டிங் நடந்துகிட்ருக்கு. அந்த மீட்டிங்கில் இதை குறித்துலாம் டிஸ்கஸ் பண்ணுவாங்கன்றதை நம்ம எதிர்பார்ப்போம். என்ன வருதுன்றதை நம்ம அடுத்தடுத்து பேசுவோம். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு அன்னைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.